வணக்கம். இந்திய வரலாற்றில் tabletennis காலிறுதிக்கு முன்னேறிய முதல் வீராங்கனை manikabatra. மணிகா பத்ராவின் கதை tabletennis மீது அவர் கொண்ட ஆவலையும் அவர் பெற்ற வெற்றியையும் உள்ளடக்கியது. உலகளாவிய முன்னணி வீரராக மாறுவது மிகவும் எளிதான காரியமல்ல. இதனால் இவரது பயணம் மிகவும் தனித்துவமானது மற்றும் சிறப்பானது. 1995ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி இந்தியாவில் டெல்லியில் பிறந்த மணிகா சிறு வயதிலேயே விளையாட்டில், குறிப்பாக டேபிள் டென்னிஸில் அதிக ஆர்வம் காட்டினார். மேலும் அதில் தனது உன்னத திறனை எடுத்துக்காட்டினார். 2011ஆம் ஆண்டு தேசிய டேபிள் டென்னிஸ் சாம்பியன்களில் ஜூனியர் பெண்கள் ஒற்றை பிரிவு போட்டிகளில் தன் முதல் முக்கிய பட்டத்தை வென்ற பிறகு மணிகாவின் திறமை அனைவருக்கும் பளிச்சிட்டது. 2018ஆம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுகளில் ஆசியாவின் கோல்டு கோஸ்டில் நடைபெற்ற போது பெரும் வெற்றியினை பெற்றார். பெண்கள் ஒற்றையர் பிரிவு மற்றும் இந்திய அணிக்கான போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவின் முதல் பெண் வீரராக சாதனை படைத்தார். இதன் மூலம் இந்தியாவில் டேபிள் டென்னிஸின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். இந்த வரலாற்று சாதனையில் ஒரே காமன்வெல்த் விளையாட்டுகளில் 2 தங்கப் பதக்கங்களை வென்ற முதல் இந்திய பெண் என்ற பட்டம் பெற்றார். இதன் பிறகு மணிகா உலகளாவிய போட்டிகளில் தொடர்ந்து அசத்தினார். உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன்களில் மற்றும் ஆசிய டேபிள் டென்னிஸ் சாம்பியன்களிலும் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்தார். மதிப்புமிக்க அனுபவத்தை பெற்றார். இதனால் தனது பெயரை மேலும் வலுப்படுத்தினார். ITTF உலக சுற்று போட்டிகள் மற்றும் உலக அணி டேபிள் டென்னிஸ் சாம்பியன்களிலும் வெற்றி பெற்றார். மணிகாவின் கதை வெற்றிகள் மட்டுமல்லாமல் சவால்களை சமாளிக்கும் மற்றும் தனி நபரை வளர்ச்சியடையும் பயணத்தை புலப்படுத்துகிறது. அவரது கதை இந்தியாவில் புதிய விளையாட்டு வீரர்களுக்கு முன்மாதிரியாக அமைந்துள்ளது. tabletennis மற்றும் பிற விளையாட்டுகளில் அவரின் வெற்றிக்கான திறமையை வெளிப்படுத்துகிறது. இன்று மணிகா அற்புதமான திறமை மற்றும் தொடர்ந்து முயற்சி அவரது வாழ்வு கடுமையான வேலை மற்றும் தீர்மானத்தின் மூலம் மேம்படுத்தி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் மட்டுமல்லாமல் இந்திய விளையாட்டில் ஒரு புகழ்பெற்ற ஆளுமையாக இருக்கிறார். இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை அறிய லா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். லா ஊடகத்திலிருந்து SRK.